வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். செங்கோட்டையன் அடுத்த பொதுச் செயலாளர், பாஜக ஆட்டம் மோசமாக இருக்கும், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்க்க அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும் என பாஜக எண்ணுகிறது. இந்த உண்மையை ஏற்க மறுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அரசியல் பாடம் கற்பிக்க பாஜக திட்டமிட்டுவதாக பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணன் தெரிவித்திருக்கிறார். அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இடம் பெறாததற்கு அக்கட்சியின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சரும் செங்கோட்டையன் அதிருப்தி தெரிவித்து அதிமுகவில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் முழுமையான பின்னணி குறித்து அதாவது செய்தி தளத்தில் ஒன்று பேட்டியளித்திருக்கிறார். அதாவது நேர்காணல் ஒன்றில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் எழுப்பிய போர்க்குரல் அல்ல, வழக்கத்திற்கு மாறான குரல். அது எடப்பாடிக்கு எதிரானது அல்ல. ஏன் ஜெயலலிதா எம்ஜிஆர் படம் ஏன் புகை போடவில்லை என்று நிகழ்ச்சியில் ஏற்பாட்டாளர்களுக்கு விவசாயிகளிடம் நான்கு நாட்களுக்கு முன்னதாகவே சொல்லிவிட்டேன் என்கிறார். அதில் உள்ள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அந்த விஷயத்தில் நியாயமானது. இதனை யாரும் தவறு என சொல்ல முடியாது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியும் நிகழ்ச்சியில் ஏற்பட்டா ஏற்பாட்டாளரா வேலுமணியையும் என்ன செய்திருக்க வேண்டும். விவசாயிகள் செய்த நிகழ்ச்சியில் என்றால் அவர்களிடம் கூப்பிட்டு சொன்னால் மாற்றிவிட போகிறார்கள். அதை அதே விவசாயிகள் முதலமைச்சருக்கு நடத்திய பாராட்டு விழாவுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் செலவு செய்தார். நிகழ்ச்சி ஒரு முதல் நாளில் அங்கு சென்று ஆய்வு மேற்கொண்டார்கள். அப்பொழுது ஜெயலலிதா படம் இருக்கிறதா என ஆய்வு செய்ய விடாமல் நிகழ்ச்சி நெருங்கும் பொழுது மேடை வரை கட்சியினர் வைத்த விளம்பரங்களில் எங்கேயுமே எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு படம் இல்லை. முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி படம் தான் இருந்தது. செங்கோட்டையன் ஒரு சரியான விஷயத்தை கையில் எடுத்துள்ளார். எந்த கால கட்டத்திலும் தன்னை விட ஜூ ஜூனியராக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கீழ் அமைச்சராக இருந்த போதும் வரை மீ அவரை மீறி செங்கோட்டையன் எதையும் சொல்லவில்லை. எல்லா விஷயங்களையும் முதலமைச்சர் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று தான் சொல்லுவார். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் பொதுவெளியில் வெளிப்படையாக ஆமாம், நான் இதற்காகத்தான் சென்றேன் என்கிறார். அப்படி என்றால் அவர் ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறார். கட்சி நன்றாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும். அந்த ஆட்சியில் நீங்கள் தான் முதலமைச்சர் என்று சொன்னால்தான் என்கின்றார் சென்றார்கள். அவர்கள் சென்றா சென்றது போர்க்குரல் எழுப்ப அல்ல. எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர், நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் கட்சி பலமாக இருக்க வேண்டும். தெற்கில் டெல்டாவில் கட்சி இல்லாமல் போய்விட்டது என்று சொல்வ சொல்லத்தான் போனார்கள். அந்த இடத்தில் ஏற்க மறுத்த எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டத்தில் இரண்டு மாதம் அமைதியாக இருந்துவிட்டு ஆறு பேர் என்று விவாதம் வருகின்ற போது ஒரு கட்டத்தில் தலைமை அலுவலகத்தில் வைத்து அப்படி ஒரு சந்திப்பே நடக்கவில்லை என கூறினார். தங்கள் கருத்தை ஏற்றுக்கொள் கொள்ளாததுடன் கட்சி வளர்ச்சிக்காக சொன்ன கருத்துக்களை எடப்பாடி பொய் என்று சொன்னதால் இவர் இந்த ஜென்மத்தில் திருத்த மாட்டார் என்று அவர்கள் முடிவுகள் வந்திரு வந்திருக்கலாம். எடப்பாடி ஏன் இப்படி இருக்கிறார் என்று அனைவரிடமும் ஆதங்கம் உள்ளது. அடுத்த பதினைந்தாவது நாளில் செங்கோட்டையன் வெளிப்படையாக போட்டு உடைத்தார். ஆமாம், சந்தித்தோம் என்றார். எடப்பாடி பழனிசாமி இன்று வரை அதை மறுக்கவில்லை. அவருடன் தங்கமணி, வேலுமணி ஆகியோருடன் உடன் சென்றேன். அவர்களுக்கு பொய் சொல்கிறார்கள். இதனைத்தான் அதாவது துக்ளக் விழாவில் குருமூர்த்தி அவர் நல்லத்துக்காக சொன்னாலும் கெட்ட கேட்க மறுக்கிறார். அவருக்கு நல்ல கணக்கு போட்ட மாட்டீர்களே, தலைமைக்கு உரிய பண்புகள் அவர்களிடம் இல்லை என்று சொன்னார். அப்பொழுது செங்கோட்டையன் தான் இயல்புக்கு மாறாக இப்படி பேசுவதை பார்த்தால் ஏதோ நடப்பதற்கான தொடக்கம் புள்ளியாக தோன்றுகிறது. ஒன்றுபட்ட அதிமுக எப்பொழுதுதான் பாஜகவின் நோக்கமாக உள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் எல்லை மீறி தலையிட்ட பாஜக இன்று யதார்த்த யதார்த்தக்காக திரைக்கு பின்னால் இருந்து தலையிடுகிறார்கள் என்றால் அதிமுக பல பலப்பட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதிமுகவை உடைத்தும் வேல் யாத்திரை நடத்தியும் தமிழ்நாட்டில் பாஜக வளரவில்லை என்ற உண்மையை புரிந்து கொண்டனர். அதே திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் அதிமுகவை வலிமையாக இருக்க வேண்டும். இதனை ஏற்க மறுக்கும் எடப்பாடிக்கு ஒரு அரசியல் பாடம் கற்பிக்க வேண்டும் என அவர்கள் திட்டமிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்மையில் எடப்பாடியின் நெருங்கிய உறவினர் வீட்டில் மிகப்பெரிய அளவில் சோதனை நடைபெற்றது. அதை சாதாரணமாக நடந்து செல்ல கடந்து செல்ல முடியாது. இந்த நேரத்தில் அந்த வில வழக்கு உயிர் உயிரோட்டமாக உள்ளது. சும்மா கிடந்த இரட்டை இலை வழக்கை எடுத்துக்கொண்டு விவாதிக்கப்படுகிறது. இது அதிமுகவினர்களுக்கே அதிர்ச்சிதான். இப்படி அங்கு அங்கு நடக்கும் புள்ளிகளை இணைத்து பார்த்தால் ஏதோ நடப்பதற்கான ஆரம்பம் என தோன்றுகிறது. வரும் வாரங்களில் அதிமுகவை மையத்திற்கு மையப்படுத்தி அரசியல் சில திருப்பங்கள் ஆச்சரியங்கள் நடைபெற்றாலும் அதில் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எடப்பாடி எந்த யதார்த்தத்தையும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர் புரிய வைக்கப்படுவார் அல்லது மிரட்டப்படுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. எப் எப்படியாகினும் அதிமுக என்ற கட்சிக்கு நன்மை நடந்தால் நல்லதுதான். சசிகலா இதுபோன்ற அரசியல் சித்து விளையாட்டுகளை செய்வதாக தெரியவில்லை. அவர் இரண்டு வருடங்களுக்கு முன்பே இதை செய்ய தொடங்கி இருந்தால் அரசியலே வேறு மாதிரி மாறியிருக்கும். அவர் கண்டிஷன் அரசியல் செய்யவில்லை. அதிகாரம் அதிகாரமிக்க அரசியலின் பின்னால் சசிகலா இருந்தார். இன்று அதே சசிகலாவை மிதித்துவிட்டு சென்றுவிட்டனர். அவ்வளவுக்கும் துரோகங்களையும் எடப்பாடி தொடங்கி வைத்தார். அவருக்கு பயந்து கொண்டு எல்லாரும் அமைதி காத்திருந்தனர். இதனால் இந்த விவகாரத்தில் சசிகலா பின்னால் இருப்பார் என்று தோன்றவில்லை. ஆனால் பாஜக இருந்தால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அவர்களிடம் தான் அதிகாரம் உள்ளது. தேர்தல் ஆணையம், நீதிமன்றங்கள் நிகராக எங்களுக்கு இரட்டை இலை வழக்கை விசாரிக்க அதிகாரம் உள்ளது என சொல்கிறார்கள் என்றால் அதற்கு பாஜக தான் காரணமாகும். டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோர் அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டதால் முக்குலத்தோர் சமுதாயத்தினர் அதிமுக மீது மிகுந்த அதிருப்தியில் உள்ளனர். இதனால் தேவர் சமுதாயம் மக்கள் கடந்த முறை தேர்தலில் வாக்களிக்காமல் இருந்தனர். கள்ள கள்ளர்கள் கணிசமான உள்ள தஞ்சாவூரில் திமுக எப்படி ஜெயிக்கிறது? முக்குலத்தோர் இந்த தேர்தலில் இன்னொரு கட்சிக்கு தான் வாக்களித்தார்கள். அடுத்த தேர்தலில் வேறு கட்சிக்கே வாக் சென்று விடுவார்கள். இந்த ஆபத்தை எடப்பாடி பழனிசாமி உணர மறுக்கிறார் என்பதுதான் அதிமுகவினர் இரண்டு கட்ட தலைவர்களின் உள்ளடக்கியது. ஆனால் தனியாக வெளியே செல்ல ஆச்சரியப்படுகிறார்கள்.
அச்சப்படுகிறார்கள். அப்படி உள்ளவர்களுக்கு பாஜக ஆதரவு அளிக்கிறது இவ்வாறு என நிறைய விதமான தகவல்களை நேர்காணல் ஒன்றில் தற்பொழுது எஸ்பி லக்ஷ்மணன் சுகன் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பாகவும் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.